யாரு சாமி?
மாப்பிள்ளை.
மாவு பிள்ளையா?
மாப்பிள்ளடா.
மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே. மாப்பிள்ளை பெத்த அப்பா வரார் சாராய வண்டியிலே. மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், எங்கே வரார்? மாப்பிள்ளை வரார், எங்கே வரார்? எப்ப போற மலைக்கு, எப்ப போற மலைக்கு? சாமியப்பா, சரணமப்பா. ஜோதி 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 எங்கள் அண்ணாமலை ஜோதியே.
ஏய், என்னடா இது?
மாப்பிள்ளை எத்தனை சுத்து சொல்றாங்க?
கூப்பிடுறானே அவன் பின்னாலே நீ ஏன்டா போற? நீ படிச்ச உட்கார்றானே.
தனியா பிடிச்சி விட மாட்டாங்க.
உட்கார்றா.
ஏண்டா எத்தனை சுத்துடா சுத்துவாங்க? தனியா பிடிச்சுவனே மூணு சுத்து தான் சுத்துவாங்க.
ஏய்
ஏய், போடி, எவன் வந்து?
மகாராஜா, மகாராஜா.
உட்கார்றா.
பாவி, என் வாழ்க்கையே போச்சு.
அது வைக்கும் போதே போச்சு. உட்காரு.
கொடுக்குறாம ஏமாறல.
டேய் அறிவே,
மாப்பிள்ளை வரா, மாப்பிள்ளை வரா. மாப்பிள்ளை எங்கிருந்து வர? பொண்ணை வைக்கும் போல கெட்டுட்டு வர.
டேய் இப்படி செய்தார் எவனும் பார்க்கிற மாதிரி கண்ணுக்கார வைத்த மாதிரி ஒரு மோதிரத்தை மாட்டுக்கிறார்.
இப்படி செஞ்சாங்க.
எப்படி?
அங்க ஒரு வைக்கும் போல நம்பிக்கை போய்
டேய்
உட்காரு. வாராய கோழி வாராயோ, வாராயோ.
ஏய், என்ன இது?
என்ன?
திரை போட்டு இருக்கு.
நாங்க மூடி தாலி அறுப்போம்.
ஏய், உட்கார உட்கார அப்படி கிடையாது. திரை விளக்கு, திரை விளக்குடா.
துணி தூக்கணுமா? துணி தூக்க போற பாக்குறோம் பாக்குறோம்.
ஏய்,
பொண்ணுக்கு தாய் மாமா இவர் தான்.
கல்யாணம்
தப்பு இல்லை. பொண்ணு ரூமுல அடி வாங்கிட்டு பாரு.
ஏய், ROOM.
ரூம்ல
நம்மள வைக்க போரு. பொண்ணு ரூமுல அடி வாங்கிட்டு பாரு. நான் போற நேரம் கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. போய் கையை விட்ட பாரு, உன் பொண்டாட்டி வந்துக்குது. உன் பொண்டாட்டி யாருக்கு வந்துருமா?
வரும்.
ராணி மணமகளே மயில் மகளே வா வா, பூ பீத்த காலை எடுத்து வைத்து வா வா.
டேய்,
குடும்பத்தை குட்டி சாராக வா வா. மாமனார மாமியார மெதுக்கணும், தாலி கட்டிய கணவனையும் ஒதுக்கணும்.
என்னடா?
எத்தனை சுத்து?
எத்தனை சுத்து சுத்தணும்?
ஏய்
நான் 30 சுத்து சுத்திட்டு இருக்கிறேன். என்ன பண்ற? கையாத்து கொடுப்பாங்க. நான் போற இடத்துல வாழுனா இல்ல மூணே நாள் அறுத்து கொண்டு
அட பாவி, வாயில நல்ல வார்த்தையே வராதாடா?
ஏய், நல்ல வார்த்தையே வராதா உன் வாயில? ஏய், எல்லாம் வந்துச்சு.
எல்லாம் வந்தா
ஐயர் வேணுமேடா.
ஐயரு விடும்.
ஐயர்ரா.
ஐயரு கூப்பிட்டாரு போயிருந்தோமா? நான் ஐயரு பஸ்ல வந்துக்கிட்டே இருந்தேன். வர்ற வழியில பஸ் பஞ்சர் ஆகி போச்சு.
ஏய், டயர் தாடா பிரச்சனை ஆகும்.
பஸ் டயர் பஞ்சர் ஆகி போச்சு. நான் ஐயர் பஸ்ல இருந்து இறங்கி ஒற்றை அடி வந்து வந்துக்கிட்டே இருந்தேன் பாரு.
ஆமா,
வர்ற வழியில தர கிணறு.
தர கிணறு.
நான் கிணத்தை தாண்டிட்டு பின்னாடி தொப்புக்குன்னு ஒரு சத்தம்.
என்ன ஆச்சு?
ஐயர் பின்னாடியே வந்த கிணத்துல விழுந்துக்கிறான்.
ஏய், காப்பாத்த வேண்டியதானே?
காப்பாத்தலாம் தான் பார்த்தேன். அவர்கிட்ட 500 ரூபாய் கடன் வாங்கிட்டு இருந்தேன். நான் சொல்ல வர சொல்ல 500 ரூபாய் குடு குடு கேட்டுக்கிறோமா சாப்பிட்டு விடு.
ஏய், 5000 ரூபாய் வாங்கிக்கிறா என்கிட்ட.
நாலு அடிக்கு சேர்த்துற ஒண்ணு 500 ரூபாய் கடன் கொடுத்து ஐயர் சத்துக்கே சிரிக்கிறேன்.
அதுல சேர்த்துரு.
4,68,000 என்ன ஆகும் போ?
என்ன ஆகும்?
அது நம்மளுக்கு தெரியும்.
ஏய், அப்புறம் எப்படி ஐயர் மந்திரம் தெரியுமா?
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும். சலம் சலம் சலம்.
சைலண்ட்.
ஏய், நான் சைட் அடிக்கிறேன் அவரை. நான் சைட் அடிக்கிறேன் அவரை. அவருக்கு தான் வெயிட் ஆகாது, பாத்துட்டு அவரா?
ஏய்,
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
எப்படி தெரியும்?
எங்க அம்மா ஐயர் வீட்டு வேலை செஞ்சிருந்தாங்க. எங்க வேலை செஞ்சிருந்தாங்க?
எங்க?
மாட்டு கொட்டால வேலை செஞ்சிருந்தாங்க. எங்க அம்மா தினமும் கொஞ்சம் சாணி வாருவாங்க பாரு. இது ஐயர் பார்த்துக்கிட்டே இருந்துக்கிறாரு. எங்க அம்மா ஒரு நாள் சாணி வாரி இருந்தாங்க பாரு. ஐயர் என்ன பண்ணிக்கிறார்? நேரா போயிட்டு எங்க அம்மா அம்மா நான் நின்றுட்டேன்.
அப்ப கிராஸ் அடியா?
கிராஸ் மாத்திரம் நல்லா பால் கறக்குறீங்க.
ஏய், ஐயர் உங்க அம்மா வச்சிருந்தாங்களா?
அதான் உங்க அம்மா எப்படி கேட்பான்? என்ன சொல்றேன்? ஐயர் ஒண்ணு அம்மா வச்சிருந்தாங்க. அம்மா தானே ஐயர் வச்சிருந்தாங்க. ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
தெரியுமா? சரி, சபா சொல்லு.
ஐயருக்கு சூத்துக்கு மலை அங்கே
ஆர்டர் கொடுத்தா நாளைக்கு தான் கொடுப்பாங்களாம்.
இப்பதானோ
இப்ப இல்ல.
வெக்கி போல பிச்சுக்கிட்டு இருந்தீங்களே, என்ன கேப்பு?
ஐயோ,
என்ன முச்சாமி?
ஓய்
சைலண்ட். என்ன முச்சாமி?
ஓ
சரி, நான் முச்சாமி, பங்காளிங்க வந்துட்டாங்களா?
ஓ, எதுக்கே பங்காளி வருவாங்க?
எதுக்கு பங்காளி?
கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்கலையா?
யோ கல்யாணம் யாது?
பங்காளி வர சொல்லு, மீசை செடிச்சிட்டு வர சொல்லு.
ஏன்?
கல்யாணத்துல போட்டோ வீடியோ எடுக்கிறாங்கல்ல,
ஆமா.
யாரு போட்டது ஐயா?
மீசை இந்த அசிங்கமா தெரியும்.
ஓஹோ, சரி சரி சரி.
மாப்பிள்ளைக்கு அப்பா மொத்தம் செடிச்சிட்டு வந்துக்கிறார் பாரு.
ஏய்
காலைல சம்பந்தம் கட்டி அனுப்புறாரு.
குடி.
ஐயர் அடிக்க வச்சா
சொல்ற மண்ணு சொல்ற ஐயோ
சரி. நான் முச்சாமி, பச்சரிசி வாங்காண்டியா, நெய் வாங்காண்டியா, பத்திரிக்காய் வாங்காண்டியா, வாழை வாழை கருவாடு வாங்காண்டியா?
ஓய் வாங்காட்டு வாங்காட்டு வாங்காட்டு. போல் வளர்க்கறது எதுக்கா இது?
மாமி விரும்பி சாப்பிடு, அவர்தான்.
ஓஹோ, சரி வாங்கிடுறேன்.
ஓ, குடிமி கிட்டயா?
ஐயா இல்லை ஐயா, அப்பதான் பிரிக்கிறாரு.
ஏய், என்ன குடிமி எங்க?
தேங்காய் கட்டுறியா?
குடுமி இருக்கக்கூடாதா?
குடிமி இருக்கணும்.
நான் தான் கிராஸ் ஆயிரு இல்ல.
அதனால
அடிச்சு அப்படியே ஊத்து ஊத்து போவாங்க மேல. இந்த ஊருக்கு
ஓ, ரெண்டு சுத்தாயா ஓடிக்கணும்? நாலஞ்சு சுத்தா ஓடிக்கிற?
ஐயரே
ஓ,
ஐயரே, யோ ஐயரே, யோ கிணறு ஏன் அப்ப கூட வருங்க?
இப்படி வச்சாதான் காலை சட்னி ஈஸியா இருக்கும். சரி, நான் என்னடா ஐயர் வந்து ஒரு ஐயர் வந்து நோண்டிக்கிறாங்க. ஒரு ஐயர் வந்து அப்பா உட்காந்துக்கிறாரு.
ஓடிக்காத
கல்யாணமா கரமாந்திரமா?
ஓடிக்காத.
குழந்தை எப்படி அடிச்சுட்டான்?
சரி, நான் சுக்லாமதனம்
ஏ
சுக்லாவதனம் சசி வதனம் சாரதா பின்னாடி வரணும், இல்லவாஸ்கார் பொண்டாட்டி வரணும், கண்ணதாஸ்கார் பொண்டாட்டி வரணும், லீலாவாஸ்கார் பொண்டாட்டி வரணும், பொட்டிக்கார் பொண்டாட்டி வரணும், மிருதங்கார் பொண்டாட்டி வரணும், முன்சா பொண்டாட்டி வரணும்.
ஏய் ஏய் டேய் டேய், ஓ ஐயா, என்ன அது? எங்க போற?
ஏண்டா அம்பி, இங்க ஓம குண்டு இல்லை, அதான் பாப்பா குண்டத்துல போட்டுட்டு இருக்கேன். ஆல்ரெடி பல பேர் போட்டுட்டு இருக்கான்.
ஏய்
தம்பி எத்தனை தெரியல.
ஏய், எல்லாரும் பொண்டாட்டி வர சொன்ன ஊ பொண்டாட்டியா?
என் பொண்டாட்டி வரக்கூடாதா? ஆ ஆ இ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ நினக்கு
ஏய்
ஆவாத வேதனம் ஜாங்கிரி பி ஜகஸ்தோ.
யோ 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 இதையா பீன்ற?
முத்தாமி சமர்ப்பணம் தெரியாது. வச்சுக்க வச்சுக்க வச்சுக்கோ. இது யாரு?
ஏய்
இதெல்லாம் பாயாசத்துக்கு வந்துக்கிறாரா?
பாயாசம் பாயாசம்
திங்களாய நமக்கு, செவ்வாய நமக்கு, புதனாய நமக்கு, வியாழாய நமக்கு, வெள்ளியாய நமக்கு, சனியாய நமக்கு, ஞாயிறாய நமக்கு.
அதுக்கு மேல கிழமை இல்ல.
இதுதான் இந்த காரியக்கரமானத்துக்கே வார்த்தை கிடையாது.
ஏய்
ஐயர் மந்திரம் சொல்லுங்க.
இல்லையா, நான் எதுவுமே சொல்ல
முத்தாமே, இதுதான் முக்கியமான மந்திரமே.
சரி சரி ஆயிரு.
இதுதான் முக்கியமான மந்திரமே. நான் சொல்ற மந்திரத்துக்கு கரெக்டா ஒண்ணு கேட்டுக்கிறேன்.
சாரி,
மந்திரத்தை விட்டுட்டு தாலி அறந்து போடும்.
ஏய்
ஆல்ரெடி அறுந்து போச்சு.
ஏய், ரவுடி ஐயர் நானு 49 தாலி அறுத்துக்கிறேன்.
ஏய்
தாலி எடுத்து கொடுத்துக்கணும் சொல்லு.
அதை எடுத்து குத்துக்கிறேன். இது 50வது.
ஆமா ஆமா.
சனியா.
எல்லாமே தெரிஞ்சுடா.
ஐயா உத்தரவா?
ஏய் சம்மதமா
ஏய், சம்மதமான்னு கேட்டேன்.
குருவே குருவே சாமி குருவே, அடிய விண்ணப்ப கேளுமையா. ஆழ்த்து போட்டவனும் பீடி பிடிக்கிறவனும் சரக்கு அடிக்கிறவனும் போற வேலை முள்ளு போடுறவனும் பால்ல தண்ணி கலக்கிறவனும் கூச்சலாண்ட போறவனும் எல்லாம் நல்லவனுங்க சொர்க்கத்துக்கு போகணும். ஆழ்த்து போடாதவனும் பீடி பிடிக்காதவனும் சரக்கு அடிக்காதவனும் போற வேலை முள்ளு போடாதவனும் கூச்சலாண்ட போகாதவனும் எல்லாம் கெட்டவங்க நரகத்துக்கு ஓடி போகணும். சாமியே கதவு தரு ஹரிச்சந்திரா வழி விடு திரும்ப போங்க.
ஏய் யார்
இன்னைக்கு அவசரம் கிளம்புல எங்கேயுமே மாலை கிடைக்கல.
ஆமா.
வேலூர் போன மாலை கிடைக்கல, ஆற்காடு போன மாலை கிடைக்கல.
திமிரி பானியா, செய்யார் பானியா, ஆரணி பானியா?
போனேன் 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 போனேன்.
ஏய் சொல்லவே இல்லை.
நீ விட்டுட்டு நான் என்ன பண்ணுறது?
ஏய்
எங்கேயுமே மாலை கிடைக்கல. மாலை வாங்கினாலும் மன்னர் என்னை மதிப்பார் மன்னர்.
எங்க இங்கயா?
அதனால வர வழியில ஒரு தெருவுல கட்டில ஒண்ணு போட்டு அந்த கட்டில மாலை மன்னர் மேல ஒரு பெரியவர் படுக்க போட்டு அவர் மேல காடா துணி போட்டு மூடி ஊர்ல இருக்கிற மாலை மொத்தம் போட்டு வச்சிருந்தாங்க. அங்கிருந்து ரெண்டு மாலை வாங்கி சாவு மாலையா மாலை கடைக்கு போறோம்.
ஏய் சாவு மாடுறா பாவி. ஆமா.
மாலை பிள்ளையா தொங்கி விட்டுக்குது. இது முகூர்த்த மாலை சாவு மாலை எழுதிய வச்சுக்குது. நம்ம தான் வாங்கி வந்து ஊஸ் பண்ணிக்கிறோம்.
ஏய் அது யூஸ்.
ஒரு லூசு.
ஏய் குர்ரமானி. ஏய் போடுற போடுறவன் அங்க என்ன பாக்குற மாலையா? ஏய் போடுறேன்.
நீ கட்டி அப்பா அப்பா கட்டு வைக்கமா.
ஏய் கட்டுறா. ஏய் கட்டு கட்டுறாங்க.
வைக்கிறானே மாதிரி சார் அப்படியே.
அத்தை, என்னங்க?